ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TET paper 1 and paper 2 qualifying mark pass mark 75 அப்படிங்கிறத எல்லாரும் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இப்போ அதுக்கு அரசு என்ன முடிவு எடுத்திருக்காங்க, கோர்ட்டில் அது சம்மந்தமாக ஒரு கேஸ் போயிருக்கு. ஸோ அந்த கேஸில் நீதிபதி என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத முழுசாக ஆதாரத்தோட இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டெட்டினுடைய பாஸ் மதிப்பெண்களை 82இலிருந்து 75ஆக குறைக்க வேண்டும் என்ற வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தொடரப்பட்டுள்ளது. சரிங்களா? யாருக்கு இந்த மார்க் குறைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இந்த மூன்று பிரிவினருக்கும் இந்த மார்க் வந்து கம்மி பண்ணுறது. மற்ற பிரிவினருக்கு கிடையாது. இந்த மூணு பிரிவினருக்கு கம்மி பண்ண சொல்லி தான் பெட்டிஷன் போட்டிருக்காங்க. சரிங்களா? இதை விசாரித்த நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கு இதை வந்து நிர்ணயிக்கக்கூடிய அதிகாரம் கிடையாது. அது ஒரு தேர்வு நடத்தும் ஒரு ஏஜென்சி தான். அதனால் தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவிடுறேன், 4 நாட்கள் 4 வாரங்களில் வந்து பார்த்தோன்னா தெளிவான விளக்கம் தமிழ்நாடு அரசு வெளியிட வேண்டும், அதனுடைய முடிவையும் தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்காரு. இதில் நம்ம நல்லா நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, இது எல்லாருக்குமான கேஸ் கிடையாது. ஒன்லி எஸ்டி, எஸ்சிஏ, எஸ்சி இந்த மூணு பிரிவினர் மட்டும் இந்த கேஸ் வந்து போட்டிருக்காங்க. எங்களுக்கு பாஸ் மதிப்பெண் 75ஆக குறைக்க வேண்டும் சொல்லிட்டு இந்த கேஸ் போட்டிருக்காங்க. இதுக்கு அரசு தான் முடிவெடுக்க வேண்டும், அவங்க தான் டிசைடிங் அத்தாரிட்டின்னு சொல்லிட்டு நீதிபதி அவர்கள் பதிலளிக்க சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ என்ன நடக்குங்கிறத பொறுத்திருந்து பார்த்தோம்னா தெரியும். இதுதான் இப்போதைக்கு கிடைச்சிருக்கிற இன்ஃபர்மேஷன். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.